சார், இப்போ வந்து தவெக பாஜக இயக்குதா? அவங்க வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ அதிமுகல இருந்து ஒருத்தர் இங்க கூப்பிட்டு வராங்க, அதுல இருந்து நிர்வாகிகள் வராங்க. இப்போ பாண்டிச்சேரியிலையும் முன்னாள் அதிமுக, முன்னாள் பிஜேபி சேர்ந்தவங்களும் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழக வெற்றி கழகம் தனித்துவத்தோடு இயங்குகிறது என்கிற நம்பிக்கையை தமிழ்நாட்டு மக்களை மக்களிடையே பெற்றால்தான் தமிழ்நாட்டு மக்கள் அந்த கட்சியின் மீது ஒரு நம்பிக்கையை பெறுவார்கள். அவ்வாறு இல்லாமல் அது பாரதிய ஜனதாவோடு இணக்கமாக இருக்கிறது அல்லது நெருக்கமாக இருக்கிறது என்கிற தோற்றம் உருவானால் அவர்களுக்கு எந்த அளவுக்கு அது சாதகமாக இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. எதிராகத்தான் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் எதிராகத்தான் பார்ப்பார்கள். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு அரசியல், பாஜகவோடு உறவு வைத்துக் கொள்வதை சீர்தூக்கி பார்க்கிற அணுகுமுறை, அது மக்களுக்கு எதிரானது என்று கருதுகிற ஒரு பார்வை தமிழக மக்களிடத்தில் மேலோங்கி இருக்கிறது. அந்த வகையிலே பார்க்கிற போது பாஜகவோடு நெருக்கம் இணக்கம் தவெக காட்டினால் அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள்தான் சீராய்வு செய்து பார்க்க வேண்டும்.